நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுறேன். இன்றைக்கு மூன்று கிரக சேர்க்கையில் தரக்கூடிய பலன்கள் வரிசையில நாம் இன்னைக்கு சூரியன், புதன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்திருந்தால் என்ன விதமான பலன்கள் தருவார்கள் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போகின்றோம். பொதுவான பலன்களாக பார்க்க போகின்றோம். இந்த மூன்று கிரகமும் ஒரு ஜாதகத்துல இணைந்திருக்கும் பொழுது ஜாதகர் பார்த்தீங்கன்னா அதிகமாக பிடிவாத குணம் கொண்டவராக இருப்பார். ஆனா விஷய ஞானம் இருக்கக்கூடியவராக ஜாதகர் இருப்பார். ஆனா அந்த விஷய ஞானத்தை தேவையான இடத்தில் பயன்படுத்த முடியாத சூழ்நிலைகள் ஏற்பட்டுவிடும். அல்லது ஜாதகரை பார்த்தீங்கன்னா அது தேவையான இடத்துல, அத்தியாவசியமான இடத்துல பயன்படுத்தாமல் போய்விடுவார். பெரிய இடத்தின் ஆதரவின் மூலமாக அதிகமாக மதிப்பு மரியாதை அடையக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகருக்கு ஏற்படும். ஆனா ஏராளமாக சம்பாதித்தாலும் மற்றவர்களுக்கு ஒரு காசு கூட ஜாதகர் கொடுக்க மாட்டார். பணம் சம்பாதிப்பதில் பல உத்திகளை கடைபிடிக்கக்கூடிய புத்திசாலித்தனம் ஜாதகருக்கு இயற்கையாகவே இருக்கும். இவர்கள் என்ன நினைக்கிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்பதை மற்றவர்களால கணிக்க முடியாது. இவர்களுக்கு இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா குடும்ப பற்று அதிகம் இருக்காது. இவர்கள் எதற்கும் அஞ்ச மாட்டார்கள். முரட்டுத்தனமான துணிச்சலுடன் செயல்படக்கூடிய குணம் ஜாதகருக்கு இருக்கும். சிற்றின்ப பிரியர்களாக இருப்பார்கள். யதார்த்தமான நபர்களாக ஜாதகர்கள் இருப்பார்கள். தங்கள் இள வயதிலேயே நிறைய அனுபவங்களை பெற்றவர்களாக ஜாதகர்கள் இருப்பார்கள். பொறுமை இருக்காது. எல்லாமே அவசரமாக உடனே நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய குணம் ஜாதகருக்கு இருக்கும். ரொம்ப டாக்கெட்டிவ் பர்சனாக இருப்பார்கள். அதாவது கட கட கடன்னு நிறைய பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். மற்றவரை விட தான் உயர்ந்தவர் என்ற எண்ணம் ஜாதகர் மனசுல எப்பொழுதுமே இருக்கும். தனிமையை அதிகமாக விரும்பக்கூடிய குணம் ஜாதகருக்கு எப்பொழுதுமே உண்டு. இவர்களுடைய குணத்தின் காரணமாக திருமண வாழ்க்கையில பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த பலன்கள் பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், செவ்வாய் மூணு பேரும் எத்தனை டிகிரி நெருக்கத்தில் அமர்ந்திருக்கின்றார்கள், அது போக இந்த சூரியனுக்கு முன்பின் செவ்வாயும் புதனும் வருகிறார்களா, அல்லது சூரியனை அடுத்து புதனும் செவ்வாயும் அமர்ந்திருக்கின்றார்களா, அல்லது சூரியனுக்கு முன்னாடி இந்த செவ்வாயும் புதனும் அமர்ந்திருக்கின்றார்களா அப்படிங்கிறத பொறுத்து இந்த பலன்களில் மாறுபாடு ஏற்படும். அது போக இந்த சூரியன், புதன், செவ்வாய் இவர்கள் மூவருக்கும் உண்டான எந்த பாவகத்துக்கு இவங்க அதிபதியாக வர்றாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் பலன்களில் மாறுபாடு ஏற்படும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.